திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேல் தேசத்திலே கடந்த ஏப்ரல் மாதம் முதல் தட்டம்மை தீவிரமாக பரவி வருகிறதாக இந்த செய்தி குறிப்பிலே வாசிக்கப்பட்டு இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த ஏப்ரல் மாதம் முதல் சுமார் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பேர் இந்த தட்டம்மை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அங்குள்ள சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் தற்போது ஒரு சில வாரங்களுக்குள்ளே சுமார் நானூற்றி எண்பத்தி ஓரு பேர் புதிதாக இந்த தட்டம்மையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இதற்கான கூடுதல் தீவிர சிகிச்சை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று அங்குள்ள சுகாதாரத்துறையிலிருந்து செய்தி தொகுப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, இந்த தட்டம்மையினாலே பதினெட்டு மாதம் நிரம்பிய மற்றும் இரண்டு வயது நிரம்பிய ஆண் குழந்தைகள் இரண்டு உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. மட்டுமல்ல, இந்த குறிப்பிட்ட தட்டம்மை நோயினால் உலகம் முழுவதிலும் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் கடந்த ஆண்டிலே பலியாய் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த தட்டம்மையினால் உண்டாகிற இந்த பாதிப்பு குறைக்கப்பட்டு இஸ்ரேல் தேசத்திலே நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் அங்குள்ள குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கர்த்தர் கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். பரவி வருகிற இந்த தட்டம்மை நோய் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்க போகிறோம். இஸ்ரேலில் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் தட்டம்மை பரவல் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. தேசிய அளவில் அந்நாட்டு அரசு மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டன. இருப்பினும் இஸ்ரேலில் புதியதாக நானூற்றி எண்பத்தி ஓரு தட்டம்மை பாதிப்புகள் உறுதியாகியுள்ளதாகவும் இதன் மூலம் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் பலி பதிவான பாதிப்புகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தொன்றாக அதிகரித்துள்ளதாகவும் அந்நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆகவே இதற்காக நாம் இப்பொழுது இணைந்து நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இஸ்ரேல் தேசத்தினுடைய சமாதானத்துக்காக, பாதுகாப்புக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே நேரத்திலே கடந்த ஏப்ரல் முதல் அங்கே பரவி வருகிற இந்த தட்டம்மை நோயினுடைய பாதிப்பு குறைக்கப்பட, உயிரிழப்புகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டவரே தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டும் நானூற்றி எண்பத்தி ஓரு பேர் புதிதாக இந்த தட்டமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த கொடிய நோய் தேசத்தை விட்டு அகன்று போக நல்ல சரீர சுகத்தையும் பலத்தையும் ஜனங்களுக்கு கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, இஸ்ரேல் தேசம் மேசியா உம்மை கண்டுகொள்ள அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனை, பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய ஜெபிக்கிறோம். மற்றவர்களுக்கு பரவாதிருக்க ஜெபிக்கிறோம். உயிரிழப்புகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.